என் அன்பு பிள்ளைகளே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வந்தது ஒரு காரணத்திற்காகத்தான். நான் உங்களை அழைத்திருக்கிறேன். நான் உங்கள் முருகன். இன்று உங்களிடம் அருள் வார்த்தைகள் மட்டுமல்ல, சக்தியை ஊட்ட வந்திருக்கிறேன். பயம் வேண்டாம் என் பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பயம், கவலை, தோல்வி, மனச்சோர்வு இவையெல்லாம் உங்களை கட்டி போடும் சங்கிலி. இன்று முதல் அந்த சங்கிலி உடையட்டும். நீங்கள் வீழ்ந்திருந்தால் எழுங்கள். நீங்கள் சோர்ந்திருந்தால் உங்கள் உள்ளத்தை எழுப்புங்கள். நீங்கள் சாதாரணமானவர் அல்ல. நீங்கள் என் பிள்ளைகள். என் பிள்ளைகளே, நான் கையில் வைத்திருக்கும் இந்த சக்திவேல் அசுரரை அழித்தது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இருளையும் அழிக்க வந்தது. உங்களுக்குள் இருக்கும் அந்த நம்பிக்கை, அந்த தைரியம், அந்த சக்தி இவை அனைத்தும் என் அருளால் எழும். நீ தோற்கவில்லை, நீ உருவாகி கொண்டிருக்கிறாய். என் வீர பிள்ளையே, சோதனை வந்தால் பயப்படாதே. சோதனை என்பது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்த. மழை பெய்தால்தான் மரம் வளர்கிறது. அழுத்தம் வந்தால்தான் வைரம் உருவாகிறது. இன்று நீ கஷ்டப்படுகிறாய் என்று நாளை நீ ஒளியாக மாறப்போகிறாய். உன் வாழ்க்கை போர்க்களம். என் பிள்ளைகளே, வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அங்கே நிற்பவன்தான் வீரன், ஓடுபவன் அல்ல. எழுந்து நிற்பவன்தான் வெற்றியாளன். நீ விழுந்தாயா, மீண்டும் எழு. உன்னை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் முருகன் உன் பக்கம் இருக்கிறான். என் பிள்ளைகளே, தைப்பூசம் என்பது ஒரு நாள் அல்ல, ஒரு சக்தி. அன்று நான் சக்திவேல் பெற்றேன். அது தர்மத்தின் வெற்றியின் நாள். அதே சக்தி உங்கள் வாழ்க்கையிலும் பிறக்கட்டும். இந்த நாளில் உங்கள் பழைய கவலைகள் முடிவடையட்டும். புதிய வாழ்க்கை தொடங்கட்டும். இப்போது இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அருள் அளிக்கிறேன். உங்கள் வீட்டில் செழிப்பு பிறக்கட்டும். உங்கள் மனதில் தைரியம் பெருகட்டும். உங்கள் முயற்சி வெற்றி பெறட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஒளி பிறக்கட்டும். உங்கள் எதிரிகள் விலகட்டும். உங்கள் பாதை திறக்கட்டும். என் வேல் உங்களை காக்கட்டும். என் வீர பிள்ளைகளே, இன்று முதல் நீங்கள் சோர்வதில்லை. நீங்கள் தோல்வி அடைவதில்லை. நீங்கள் வெற்றிக்காக பிறந்தவர்கள். என் வேல் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும். என் அருள் உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். நான் உங்களோடு இருக்கிறேன். என்றும் என்றும் உங்கள் முருகன்.